வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024ஆம் ஆண்டு மே மாத சிம்மராசி பலன். இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை முதல் வைகாசி மாதம் 18ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரை உள்ள மே மாத சிம்மராசி பலன். இந்த மே மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று தமிழ் மாதமான வைகாசி மாதம் பிறக்கிறது. மே மாதம் 2024 சிம்மராசி பலன் விரிவாக நாம் பார்ப்போம். இந்த மே மாதம் சிம்மராசி மக்களுக்கு பலன்கள் யாவும் சற்று ஏற்றத்தாழ்வுகளால் நிரப்பப்படுகிறது. மேலும் உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு அம்சங்களில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. நீங்கள் உங்களின் குறிப்பிட்ட பிரச்சனைகளில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டிய சூழலும் இருக்கிறது. மற்றும் உங்களின் தேக ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்களை கிரக நிலைகள் தெரிவிக்கின்றன. அதனால் சிம்மராசி மக்கள் மிகுந்த கவனமாக தங்களின் தேக நலனை பராமரிக்க வேண்டியிருக்கிறது என்பதை உணர்ந்து செயல்படுங்கள். இல்லை என்றால் இதனால் பல்வேறு வகையான உடல்நலக் கோளாறுகள் மற்றும் காயங்கள் அல்லது அறுவை சிகிச்சை அல்லது விபத்து ஏற்படும் வாய்ப்பும் இருக்கிறது. இப்படிப்பட்ட சிக்கலில் இருந்து சரியான நேரத்தில் வெளியேற நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இந்த மாதம் நீங்கள் நீண்ட பயணங்கள் உங்களுக்கு சாத்தியமாகக்கூடிய சூழலும் இருக்கிறது. இதனால் சிம்மராசி வணிக வியாபாரிகளுக்கு மிகவும் நன்மை பயக்கும் நிலையில் இருக்கிறது. உங்கள் வேலையில் தற்போதைய நிலை சாதகமாக இருக்கும். மேலும் சிம்மராசி மக்களின் விருப்பத்தின் பேரில் எங்காவது இடமாற்றம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. தங்களின் குடும்ப வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். இருப்பினும் குடும்பத்தின் இயல்பு வாழ்க்கை நிலை உங்களுக்கு ஒத்துழைக்கும் வகையில் இருக்கும். தங்களின் காதல் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு சாதகமான நேரத்தை அனுபவிப்பீர்கள் மற்றும் உங்கள் அன்பான நபருடன் மிக எளிதாகவும் ஆழமாகவும் இணைந்திருக்க விரும்பி உடனிருப்பீர்கள். தங்கள் துணையின் கூட்டுறவு உங்களுடன் சிறப்பாக இருக்கும் மற்றும் திருமணமானவர்களுக்கு இது ஒரு ஒழுக்கமான வாழ்வியலாக இருக்கும். உங்கள் மனைவி தங்களின் வார்த்தைகளை அன்போடு கேட்டு அதற்கு தகுந்த பதிலை சொல்வார்கள். இதனால் தங்களின் திருமண வாழ்க்கை நன்றாக செல்லும். சிம்மராசி மக்களின் துணைகள் சில நேரங்களில் உடல்நல கோளாறுகளால் துன்பப்பட்டு சூழப்படலாம். இதனால் அவர்களை நன்கு கவனித்துக் கொள்வதற்குண்டான செயல்பாடுகள் நீங்கள் முக்கியமாக கருத்துடன் இருக்க வேண்டும். தங்களின் வெளியூர் பயணங்களுக்கு இந்த நேரம் சாதகமான நேரமாக இருக்காது. இதனால் தங்களின் பயணங்களை குறிப்பிட்ட காலத்திற்கு தள்ளி வைப்பது மிகுந்த நலம் பயக்கும். எனவே உங்களுக்கு தொழில்நுட்பம் தெரியாமல் இருக்கும் எந்த வகையான துறைகளிலும் தங்களின் முதலீடுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம்.
சிம்மராசி மக்களை தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது சிம்மராசி மக்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்தில் 10ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டில் சூரியன் மற்றும் வியாழனுடன் இணைந்து அமர்ந்து உள்ளார். இதன் பலனாக சிம்மராசி மக்கள் தாங்கள் விரும்பிய வேலையில் சில இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. நீங்கள் வேலையை செய்யும் நிறுவனத்தை மாற்ற விரும்பினால் புதிய நிறுவனத்தில் வேலையை பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உத்தரவாதமானதாக இருக்கிறது. சிம்மராசி மக்களின் வேலையின் இடமாற்றம் செய்யக்கூடிய விஷயத்தில் வலுவான காரணம் மற்றும் வாய்ப்பும் இருக்கிறது. இதனால் சிம்மராசி மக்களுக்கு சாதகமான காலமாக இக்காலம் இருக்கும். அதன் பிறகு மே 14ஆம் தேதி சூரியன் 9ஆம் வீட்டை விட்டு வெளியேறி மாதத்தின் இரண்டாம் பாதியில் 10ஆம் வீட்டிற்குள் நுழைகிறார். இந்த நேரத்தில் உங்கள் அரசாங்க வேலைகளை பெறுவதற்கான சிறந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது. இதனால் உங்கள் பணியிடத்தில் நிதி நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். மே 19ஆம் தேதி 10ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிர பகவான் சொந்த வீட்டில் பிரவேசிக்கிறார். இந்த நேரத்தில் தங்கள் அலுவலகத்தில் பல்வேறு பிரச்சனையுடன் நீங்கள் போராடுவதை விட்டுவிட்டு உங்கள் வேலையில் முழு கவனம் செலுத்துவது நல்லது. சிம்மராசி மக்களின் வேலை சுய விவரங்களை மேம்படுத்துவதை உறுதி செய்து மற்றும் பல்வேறு துறைகளில் உள்ள தொழில்நுட்ப அறிவை உணர்ந்து செயல்பட வேண்டும். சனி பகவான் 6ஆம் வீட்டின் அதிபதியின் இருப்பு மாதம் முழுவதும் 7ஆம் வீட்டிற்கு செல்வதால் உங்கள் வேலையில் உயர் பதவி உயர்வுகள் உண்டாகும் சூழலும் இருக்கிறது. சிம்மராசியின் தொழிலதிபர்களுக்கு சாதகமான நேரமாக இக்காலம் இருக்கிறது. 7ஆம் வீட்டிற்கு அதிபதியான சனி பகவான் 7ஆம் வீட்டில் தங்கி உங்கள் தொழிலில் தேவைப்படும் பலத்தை உங்களுக்கு தருவார். அதனால் ஆதாயம் பெற்று வளமுடன் வாழ்வீர்கள். சிம்மராசி மக்களின் வியாபாரத்தில் வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இதனால் பொருளாதார நிதி ஸ்திரத்தன்மைக்கான நேரமாக இக்காலம் இருக்கும். சிம்மராசி மக்கள் தங்களின் முன்னேற்றத்தில் மகிழ்ச்சி அடைவார்கள். இருப்பினும் சிம்மராசி மக்கள் மெதுவான வேகத்தில் தங்களின் முன்னேற்றத்தின் உச்சத்தை அடைவார்கள். இதனால் சிம்மராசி மக்கள் இந்த நேரத்தை முழுமையாக உணர்ந்து அதை அனுபவிக்க வேண்டும். சிம்மராசி மக்களின் நிதி சார்ந்து பற்றி பேசினால் இந்த மே மாதம் முழுமைக்கும் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். 8ஆம் இடத்தில் ராகு, செவ்வாய், புதன் சஞ்சரிப்பதால் சிம்மராசி மக்களின் வாழ்வில் பல்வேறு பொருளாதார சவால்கள் ஏற்படும். குடும்பத்தில் உள்ள பிறரின் உடல்நலக் கோளாறுகள் மற்றும் தேவையற்ற பயன்களால் செலவுகள் உங்களுக்கு அதிகம் ஏற்படும். மேலும் இதனால் மனதில் குழப்பம் உண்டாகி தங்களின் ஆரோக்கியத்தில் சில ஏற்ற இறக்கங்களை சந்திப்பீர்கள். வேலை செய்யும் இடத்தில் பணிபுரியும் சிம்மராசி மக்களுடைய தொழில் வல்லுநர்களுக்கு மறுபுறம் நன்மைகளை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பு இருக்கிறது. அரசு வேலை செய்தால் நீங்கள் அரசு நிதியிலிருந்து பணம் கிடைப்பதுடன் அரசிடமிருந்து உங்களுக்கு நல்ல பலன்களும் கிடைக்கும்.
சிம்மராசி வணிகர்களுக்கு நல்ல ஆதாயம் சம்பாதிப்பதற்கு சூழல் உருவாகி பரபரப்புடன் இருப்பீர்கள். நீங்கள் அரசாங்க வரி ஆக்கிரமிப்புகள் தொடர்பான எந்த ஒரு வேலையும் நீங்கள் தவிர்க்கவும். இதனால் பிரச்சனை ஏதும் ஏற்படாமல் இருக்க வாய்ப்புகள் உண்டு. எங்கும் எதிலும் முதலீடு செய்வதற்கு ஏற்ற நேரம் இது இல்லை என்பதை உணர வேண்டும். இருப்பினும் உங்களின் கடந்த கால முதலீடுகளிலிருந்து நல்ல ஆதாய பலன்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த மே மாதம் சிம்மராசி மக்களின் வேலை மற்றும் அரசாங்க நடவடிக்கைகளில் ஈடுபடுவதால் விரும்பிய பலன்கள் மற்றும் சரியான மரியாதையும் கௌரவமும் உங்களுக்கு கிடைக்கும். சிம்மராசி மக்களின் ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த மாதம் சிம்மராசி மக்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதி வலுப்பெற்ற நிலையில் இருப்பதால் உங்கள் உடல்நிலை சீராக இருக்கும். அதே நேரத்தில் ராகு மற்றும் செவ்வாயின் அங்காரக தோஷம் புதனுடன் இருப்பதால் தங்களின் செரிமான கோளாறுகள், வயிற்று நோய் தொற்றுகள், பல்வேறு வகையான உடல் உபாதைகள், சில வகையான அறுவை சிகிச்சைகள் அல்லது இழப்புகள் ஏற்படும் என்பது இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கிரக நிலை எடுத்து தெரிவிக்கிறது. சிம்மராசி மக்களின் வண்டி வாகன பயணங்களில் விபத்துகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் பாதுகாப்பாக உங்கள் இடங்களுக்கு வாகனங்களை ஓட்டிச் செல்லுங்கள். மேலும் ஒருவரிடம் கடன் கேட்டு வாகனம் ஓட்டுவதை தவிர்க்கவும். காரணம் என்னவென்றால் விபத்தை எதிர்கொள்ளும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. சுயமிகுந்த பானம் மற்றும் நல்ல உணவுப் பொருட்களில் கவனம் செலுத்த உங்களால் முடிந்தவரை முயற்சி செய்யுங்கள். முடிந்தவரை வெளியூர் உணவுகளையும் ஓட்டல் உணவுகளையும் உண்பதை தவிர்த்து வீட்டில் சமைத்த உணவை உண்ணுங்கள். சரியான வகையான திரவங்களை உட்கொள்வது உங்கள் ஆரோக்கியத்தை சீராக வைத்திருக்க உதவும். சிம்மராசி மக்களுடைய காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள் பற்றி பார்க்கும்பொழுது சிம்மராசி மக்களின் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை ஐந்தாம் வீட்டின் அதிபதியான குரு பகவான் ஒன்பதாம் வீட்டில் அமர்ந்து ஐந்தாம் வீட்டை அவர் பார்ப்பார். இதனால் உங்களுக்கும் உங்கள் அன்பான துணைக்கும் இடையே உள்ள உறவு பலம் பொருந்தி நலமாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கையின் சிறந்த முடிவுகளுக்கு நீங்கள் ஒருவருக்கொருவர் முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். நீங்கள் இருவரும் பரஸ்பர உணர்வுகளை புரிந்து கொண்டு உங்களின் குடும்ப பழக்க வழக்கம் ரீதியாக சரியாக நடந்து கொள்வீர்கள். காதலர்கள் மற்றும் தம்பதிகள் இருவரும் கூட்டாக ஒரு கோவிலுக்கு அல்லது மத ஸ்தலத்திற்கு ஒன்றாக செல்வது உறவை சரியான திசையில் கொண்டு செல்வதை உறுதி செய்கிறது. சிம்மராசி மக்கள் தங்களின் காதலை திருமணமாக மாற்ற முயற்சி செய்து அதில் வெற்றி பெறலாம் இந்த மாதத்தில். இந்த நேரத்தில் பல்வேறு உடல் பிரச்சனைகள் உங்கள் துணையை தொந்தரவு செய்யலாம். இதனால் உங்கள் துணையை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான மன அல்லது உடல் பிரச்சனையை சமாளிக்க இது ஒரு நல்ல வழியாக இருக்கும். சிம்மராசி மக்களின் திருமணமானவர்களை பற்றி நாம் பேசும்போது ஏழாம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் அன்புக்குரிய துணையுடன் இணக்கம் ஒன்று போல் இருக்கும். தங்களின் வாழ்க்கை துணை ஒரு கட்டுப்பாடான அளவில் அளவிடப்பட்ட வழியில் தொடர்பு கொள்வார். இதனால் அவரின் நடத்தை நேர்மறையானதாகவும் ஒழுக்கம் நிறைந்ததாகவும் இருக்கும். இருப்பினும் எட்டாம் வீட்டில் ராகு மற்றும் செவ்வாய் இருப்பதால் தம்பதிக்குள் சற்று கசப்பு மற்றும் கோபம் சச்சரவு ஏற்படலாம். மேலும் புதன் அந்த கிரகங்களுடன் சேர்ந்து இருப்பதால் வாழ்க்கை துணையின் பேச்சில் சிக்கல்கள் ஏற்படலாம். இதனால் தம்பதிகளிடையே பல்வேறு வகையான சண்டை, கருத்து மோதல்கள், சச்சரவுகள் ஏற்படலாம். விவாதம் அதிகரிப்பதை நீங்கள் கட்டுப்படுத்துவது மிக மிக முக்கியமாகும். துணையின் ஆரோக்கியத்தில் சரியான கவனிப்பு எடுப்பது அவசியமாகிறது. சிம்மராசி மக்களினுடைய குடும்பம் மற்றும் உறவுகள் என்று பார்க்கும் பொழுது குடும்பத்தில் ஏற்றத்தாழ்வு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. இந்த மாதத்தின் தொடக்கத்திலிருந்து இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் செவ்வாய் மற்றும் ராகு இடையே பாதிக்கப்பட்ட நிலையில் எட்டாவது வீட்டில் அமர்வார்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே, குறிப்பாக குடும்ப அன்புடன் இருக்கக்கூடிய துணையிடம் பரஸ்பர சண்டைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றன. இரண்டாவது வீட்டில் கேது இருப்பது இரண்டு அர்த்தமுள்ள வார்த்தைகளை பேசுவதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். சிம்மராசி மக்களின் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அது குடும்ப சூழலை கெடுக்கும். நான்காம் வீட்டின் அதிபதியான செவ்வாய் அங்காரக தோஷத்தால் எட்டாம் வீட்டில் ராகுவையும் உருவாக்கி ஒட்டுமொத்த குடும்ப அமைதியையும் கெடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் தாயின் உடல்நலம் பாதிக்கப்படலாம். அதனால் அவரது ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்ளுங்கள். 10ஆம் வீட்டின் அதிபதி வலுவாக இருப்பதால் உங்கள் தந்தைக்கு ஆரோக்கியம் நன்மைகள் இருக்கும். மேலும் உங்கள் உடன் பிறந்தவருடனான உங்கள் உறவுக்கு இது முக்கியமானதாக இருக்கிறது என்பதை புரிந்து செயல்பட வேண்டும். மேலும் புனித யாத்திரை அல்லது குடும்ப உறுப்பினர் நீண்ட ஆன்மீக பயணத்திற்கு செல்வதற்குண்டான வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. சிம்மராசி மக்களுடைய பரிகார ஆலோசனை என்பது முருகனின் சண்முக கவசத்தை தொடர்ந்து ஓதுவதை உறுதி செய்யுங்கள். குங்குமத்தை ஒரு செம்பு பாத்திரத்தில் எடுத்து அதை தண்ணீரில் விட்டு கலந்து சூரிய பகவானுக்கு அர்க்கியம் செய்வோம். இது தினந்தோறும் செயல்பட வேண்டிய சூழலாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை அன்று வாழ்க்கையில் சாதகமான பலன்களை பெற காளைகளுக்கு வெல்லம் கொடுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளிலிருந்து விடுபட எறும்புகளுக்கு சர்க்கரை மற்றும் பச்சரிசி மாவு கலந்த கலவையை வழங்குங்கள். இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகல விதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம். நன்றி.